இந்த முன் பக்கம் பாருங்க, தாமரை கோயிலின் முன் பக்கம் நல்லா இருக்குது. இரவில் வந்தீங்கன்னா நல்லா இருக்குது வியூ. அப்படியே பாருங்க. இந்த இப்போ பாருங்க, தாமரை கோயிலின் முன் பக்கம் இரவில் வந்தீங்கன்னா இந்த லைட் எல்லாம் தண்ணியை பாருங்க, அப்படியே கலர் மாறுது. தாமரை கோபுரம். மேலே பாருங்க, தாமரை இது மாதிரியே இருக்குது. தாமரை கோவிலின் முன்பகுதி. இப்போ நாங்கள் வந்து மேல் பகுதிக்கு போக போகிறோம். இங்கே ஒரு ஸ்கூல் குரூப்பையை கூட்டி கொண்டு போகிறாங்க. இங்கே ஸ்கூல் பிள்ளைகள் அங்கேயே வந்துருக்கு. உள்ளே வந்துட்டோம். ஸ்கூல் பிள்ளைகள் வந்து குரூப்பாகவே வந்து நிறைய நிற்கிது. இங்கே டிக்கெட் எடுத்தாச்சு. கேட் 2 நம்ம ஊருக்குள்ளே போக போகிறோம். இதில் விளம்பரம் போகுது. இதில் ரெஸ்டாரண்ட்டெல்லாம் இருக்குது, பார் இருக்குது. இப்போ வெயிட்டிங்கில் நிற்கிறோம். நாங்கள் 29 மாடி 214 மீட்டர் அந்த இருக்குது சுற்றி. இந்த பக்கம் காபர், கொழும்பு சவுத் காபர் வந்து 3380 கிலோமீட்டர்.
டிக்கெட் இந்த லொக்கேஷன் அங்கே இருக்க இருட்டுக்குள்ள கண்டுபிடிக்கிற அர்த்தம். இது ஒன்று இருக்குது ஸ்ரீலங்காண்டி. இது இருட்டுக்குள்ள வழியாக தெரியாது, பார்ப்போம் சும்மா. இதுதான் கொழும்பு மியூசியம். இதுதான் பாருங்க தாமரை கோபுரம். பெருசாக ஒன்றுமே இல்லை, சும்மா அந்த மேலே ஒரு வியூ பார்க்குறதா வந்து இது 23வது 29வது மாடியில் அவ்வளோதான் இந்த தாமரை கோபுரத்தில் இருக்கிறது.
லங்கா கார்டு பாருங்க, எடுக்கலாம். நாங்கள் தான் இந்த டியூட்டி ஃப்ரீ.